வணக்கம். கன்னி ராசி உத்திரம் நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு உண்டான சனி பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை. வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி மார்ச் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சனி பகவான் பெயர்ச்சி பெறுவார். கண்டக சனி என்ன பலன்கள் தரும்? கண்டக சனி என்பது ஏழாம் இடத்தில் சனி பகவான் வந்தால் அது கண்டக சனி என்று சொல்லப்படும். கண்டக சனி பல வகையான தவறான பாதைகளில் கொண்டு செல்லும். சனி பகவான் ஒரு ராசிக்கு நற்பலன்களை தர வேண்டுமென்றால் ராசிக்கு மூன்று, ராசிக்கு ஆறு, ராசிக்கு பதினொன்று, மீதமுள்ள ஒன்பது இடங்களிலும் பிரச்சனை தான். சனி பகவான் கண்டக சனியாக வரும்போது மிகவும் கவனமாக இருக்கணும். என்ன கவனமாக இருக்க வேண்டும் என்றால், ஏழாம் இடம் என்பது கலத்திரஸ்தானம், சொந்த பந்தங்களை குறிக்கின்ற ஸ்தானம், கணவன் மனைவியை குறிக்கின்ற ஸ்தானம், நட்பு அல்லது நண்பர்கள் உறவினர்களை நமக்கு நல்லது செய்வதும் கெட்டது செய்கின்ற இடமாக இருப்பது ஏழாம் பாவம். அந்த ஏழாம் பாவத்தில் சனி பகவான் வந்து அமர்ந்தால் தவறான உறவு, தவறான நட்பு, தவறான சேர்க்கை, குடும்பத்துக்கு ஆகாத வேலை, உங்களுடைய தொழிலுக்கு வேண்டாத சில விஷயங்கள், ஆசை காட்டி மோசம் செய்வது, உங்களுக்கு பல வகையிலும் நல்லது செய்பவர்களாக வந்து கெடுதல்களை செய்துவிட்டு போவது தான் கண்டக சனி. குரு பகவான் ஒரு ஜாதகத்தில் தவறான இடத்திற்கு வந்தால் அவர் இருக்கின்ற இடம் தவறாக இருந்தாலும் பார்க்கின்ற பார்வையாகப்பட்டது கோடி புண்ணியம் தரும் என்பது ஜோதிட விதி. சனி பகவான் அப்படி கிடையாது. அவர் தவறான இடத்தில் அமர்ந்து விட்டாலே இருக்கின்ற இடமும் கெடுதல் செய்யும். அவர் பார்க்கின்ற மூன்று ஏழு பத்தாம் பார்வையும் கெடுதல் செய்யும். ஆக மொத்தத்தில் இருக்கும் இடம், பார்க்கின்ற மூன்று பார்வை, நான்கு ராசிகளுமே உங்களுக்கு கெடு பலன்களை தந்துவிடும். கண்டக சனியில் தவறுகளை செய்ய வைத்து அஷ்டம சனியில் அகப்பட்டு கொள்ள வைப்பார். ஆகையால் விழிப்புடன் இருந்துவிட்டால் பெரிதளவு பாதகமாக இருக்காது. விழிப்புடன் என்ன இருக்கணும்னு கேட்டிங்கன்னாக்கா, கண்டக சனியாக வருதா, புதுசாக ஒரு நட்போ அல்லது உறவோ உங்களிடத்தில் சேர்றாங்களா, இந்த நேரத்தில் காலம் நேரம் சரியில்லை, இந்த உறவால் பிரச்சனை வரும், இந்த நட்பால் பகை வரும்னு விலகி நிற்கணும். கண்டக சனியில் கடனாளிகளாக நீங்கள் மாறிவிட்டால் அஷ்டம சனியில் மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சியை சந்திக்கக்கூடிய சூழ்நிலையாக இருக்கும். சனி பகவான் உடனுக்குடனாக பாதகத்தை தருவதில்லை. ஏழாம் இடத்தில் பாவங்களை செய்ய வைப்பார். அதற்கு உங்களை தூண்டுதலாக உங்களுக்கு பல வகையில் சில நண்பர்கள் மூலியமாக, மனிதர்கள் மூலியமாக தவறான வேலைகளை செய்ய வைப்பார். செய்ய வைத்துவிட்டு அவர்கள் மூலியமாக உங்களுக்கு அவமானங்களை ஏற்படுத்தி கொடுப்பார். ஏழாம் பாவத்தில் சனி பகவான் அமர்ந்தவுடனே தவறான உறவால் உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கும். தவறான பாதையில் போவதால் மன நிம்மதி கிடைக்கும். தவறான முடிவுகளை நீங்கள் எடுப்பதினால் அந்த காலகட்டத்தில் சந்தோஷமாக இருந்துவிட்டு திரும்ப சனி பகவான் அஷ்டம சனியாக வரும்போது தலை தூக்க முடியாத அளவுக்கு மான அவமான சம்பவங்களை சந்திக்க வைப்பார். இது கன்னி ராசியில் இருக்கக்கூடிய உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு அனைவருக்குமே நடந்து விடுவதில்லை. காரணம், சிறு பிள்ளைகளாக இருக்கலாம். முதலில் உங்களுடைய தசா சூரிய தசா நடக்கும், அதற்கு பிறகு சந்திர தசா, அடுத்தது செவ்வாய் தசா, ராகு தசா, குரு தசா என்று மாறிக்கொண்டே போகும். அப்படி நடக்கும்போது உங்களுக்கு இப்பொழுது என்ன தசா நடக்கிறது என்பதை நல்ல ஜோதிடத்தில் சென்று பொறுமையாக அமர்ந்து இப்பொழுது நடப்பது நல்ல தசாவா அல்லது கெட்ட தசாவா, இதற்கு என்ன பரிகாரம் செய்யணும். பரிகாரம்னா என்ன? இறை வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, தவறான பாதையில் போகாமல் இருப்பது, குடும்பத்தில் உள்ளவர்களுடைய வார்த்தைகளை கேட்டு கட்டுப்பட்டு இருப்பது, அப்பா பேச்சை கேட்கணும், அம்மா பேச்சை கேட்கணும், அல்லது கணவன் மனைவி பேச்சை கேட்கணும், மனைவி கணவனுடைய பேச்சை கேட்கணும்.
எதற்காக இவங்க பேச்சை கேட்கணும்னு சொல்கிறோன்னு கேட்டிங்களானாக்கா, நாளைக்கு உங்களுடைய விருப்பப்பட்டு செய்துட்டீங்கன்னாக்கா நீ தான் அந்த தவறை செய்த, நீ எப்படியாவது போன அவங்க கைவிடக்கூடிய ஒரு சூழ்நிலையாக மாறிவிடும். அப்படி அவர்களாக சில கடனை வாங்கலாம், இதை செய்யலாம், இல்லை ஆசை வார்த்தை காட்டி பொருட்களை வந்து மோசம் செய்யக்கூடிய காலகட்டம் அருகிலே இருப்பதினால் சனி பெயர்ச்சி என்பது ஆறு மாதம் அல்லது ஏழு மாதம் இருக்குது. ஆனால் சனி பகவான் ஆறு மாதங்களிலிருந்தே பலன்களை கொடுக்க ஆரம்பித்து விடுவார். சனி பகவான் பெயர்ச்சி ஆனவுடன் இரண்டு மாதங்களில் குரு பகவானும் பெயர்ச்சி பெற்று விடுவார். குரு பகவான் பெயர்ச்சி பெற்றவுடன் பத்தாம் இடத்திற்கு வந்தால் பதவிக்கே ஆபத்து. அப்படி நாங்கள் என்ன பதவியில் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னாக்கா, குடும்ப தலைவனாக இருப்பது கூட ஒரு கௌரவமான பதவி தான். குடும்ப தலைவியாக இருப்பதும் ஒரு கௌரவமான பதவி தான். நீங்கள் செய்கிறது சிறு தொழிலாக இருந்தாலும் அந்த தொழிலுக்கு நீங்கள் தான் முதலாளி. வியாபாரமாக இருந்தாலும் நீங்கள் தான் முதலாளி. அரசாங்க ஊழியர்களாக இருந்தால் அவர்கள்கிட்ட இருந்து பல வகையில் நெருக்கடிகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலையாக மாறிவிடும். தொழில் மாற்றம், இடமாற்றம், உத்தியோக மாற்றம், வருமான குறைவு, பல வகையிலும் சிக்கல், குடும்பத்தில் நிம்மதி இல்லாத தன்மை, கணவன் மனைவிக்குள் விட்டு கொடுத்து போகாத ஒருவருக்கு ஒருவர் கடும் பகையாக மாறுவது, நண்பர்கள் எதிரிகளாக மாறுவது, உங்க நீங்கள் கொடுத்த காசை வாங்கிக்கிட்டு ஏமாத்துறது, பொருள் ஏமாற்றம் சந்திப்பது, தீய நண்பர்களுடைய உறவு, தீயவர்களுடைய நட்பு, இப்படியெல்லாம் கொண்டு போவது தான் இந்த கண்டக சனி. எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஒருவருக்கு உதவி செய்வது என்றால் அடுத்தது நடக்கக்கூடியதை முன்கூட்டியே சொல்லுவது கூட ஒரு உதவி தான். இந்த உதவியை நீங்கள் உதவியாக நினச்சாலும் சரி, உபத்திரவமாக நினச்சாலும் சரி, அது உங்களுடைய செயல்களும் நடக்கக்கூடிய தசாவும் இதை கேட்டு நம்ம விலகி நிற்கலாம்னு நினைக்கிறதும் அந்த தசா முடிவு செய்யும். இல்லை இதெல்லாம் போய் நடந்துட்டு போதா அந்த உலகத்தில், சாஸ்திரம் போய் சாகிறது மெய்யின்னு சொல்லிட்டு போயிட்டு பல வகையில் சிக்கலில் மாட்டிக்கிறதும் உங்களுடைய சொந்த விருப்பம். எனக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்தால் அந்த பாதையில் போயிருக்க மாட்டேன். எனக்கு யாராவது ஒருத்தர் சொல்லியிருந்தால் அந்த தவறான முடிவை நான் எடுத்திருக்க மாட்டேன். இவ்வளவு இழப்புக்கள் வரும்னு தெரிஞ்சிருந்தால் அதை நான் தொட்டே இருக்க மாட்டேன்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்படி ஒரு பதிவாக இந்த பதிவை எடுத்துக்கிட்டால் உங்களுக்கு நன்மையாக இருக்கும் இல்லையா?
இது ஆரம்பத்தில் அவ்வளவு கடுமையாக இருக்காது. சனி பகவான் பெயர்ச்சி பெறுவதற்கு ஆறு மாதங்களுக்கு முன்பதாகவே உங்களுடைய பாதையை மாற்றி விடுவார். உங்களுடைய கவனத்தை திசை மாற்றி விடுவார். இதற்கு பக்கமேளமாக குரு பகவானும் பெயர்ச்சியாகி பத்தாம் இடத்தில் வந்தவுடன் பொருளாதார நெருக்கடியால் பல வகையிலும் நீங்கள் பல வழியில் செல்லக்கூடிய சூழ்நிலையாக மாறிவிடும். இப்போ ஒன்பதாம் இடத்துல தானே இருக்கிறாரு, இப்போவே முன்னெச்சரிக்கை பதிவாக தானே போடுறோம். இதை கேட்டு நீங்கள் பயன்பெறலாமே. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி யாரும் எனக்கு சொல்லலைன்ற ஒரு கேள்வி வரக்கூடாது. சொன்னதை கேட்டு செய்ததால் நான் பல பிரச்சனையிலேருந்து தப்பிச்சேன், குடும்பம் நல்லா இருக்குது, வாழ்க்கை நல்லா இருக்குது, நான் தவறான பாதையில் போகலன்னு நீங்கள் சொன்னீங்கன்னாக்கா புண்ணிய பலம் என்ன வந்து சேரும். அந்த வகையில் கன்னி ராசி சூரியனின் நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் விழிப்புடன் இருந்தால் பெரிதளவு பாதகம் உங்களை வந்து சேராது என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.